Hello friends, welcome to Pangu Santhai YouTube channel. இந்த வருஷத்துல தங்கத்தை விட வெள்ளியோட ரேட்டு தான் அதிகமாக ஏறிட்டு இருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஐம்பத்தி ஒன்பது பர்சன்டேஜ் வந்து லாபம் கொடுத்துருக்கு. அடுத்து வெள்ளியோட விலை ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் வரைக்கும் போகுமா? இதை பற்றி அனலிஸ்ட் வந்து என்ன சொல்ல வராங்க டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னோட சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி எல்லாரும் டிஸ்க்ளைமரை பார்த்துக்கோங்க. நான் ஒரு செபி ரிஜிஸ்டர் அனலிஸ்ட் கிடையாது. அதனால நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஃபினான்சியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆண்டில் தங்கம் பங்கு சந்தை விட ஒன்று வந்து அதிகமாக ஏறி இருக்கு. அது என்னன்னா வெள்ளி. ஏன்னா வெள்ளியின் விலை இந்த ஆண்டுல இது வரைக்கும் ஐம்பத்தி ஒன்பது பர்சன்டேஜ் வரைக்கும் லாபத்தை வந்து கொடுத்துருக்கு. எதனாலனா தொழில்துறை தேவை காரணமாகவும் ஒரு பாதுகாப்பான முதலீடு என்ற இந்த இரு வலுவான நோக்கங்களுக்காக தான் வெள்ளியின் விலை தொடர்ந்து வந்து ஒரு உச்சத்தை வந்து எட்டியிருக்கு. தங்கத்தின் விலை இந்த ஆண்டு நாற்பது பர்சன்டேஜ் வரைக்கும் உயர்ந்திருக்கு. டாலர் மதிப்புல முப்பத்தி ஏழு பர்சன்டேஜ் வரைக்கும் உயர்ந்திருக்கு. ஆனால் தங்கத்தை காட்டிலும் வெள்ளி இன்னும் ஒரு சிறப்பான வருமானத்தை அதன் முதலீட்டாளர்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்கு. இந்திய ரூபாய் மதிப்புல வெள்ளியின் விலை இந்த ஆண்டு சுமார் ஐம்பது பர்சன்டேஜ் வரைக்கும் உயர்ந்திருக்கு. டாலர் மதிப்புல பார்த்தோம்னா நாற்பத்தாறு பர்சன்டேஜ் வரைக்கும் உயர்ந்திருக்கு. வெள்ளியின் விலை உயர்வுக்கு காரணம் என்னன்னு பார்க்கலாம். தங்கத்தை போல் இல்லாமல் வெள்ளியின் விலை உயர்வுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய காரணங்கள் வந்து இருக்கு. அது என்னன்னா, முதல் காரணம் வெள்ளிக்கு தொழில்துறையோட தேவை ஆண்டுக்கு ஆண்டு உயர்ந்துட்டே போகுது. ஏன்னா எலக்ட்ரிக் வாகனங்கள் தயாரிப்பில் வெள்ளியோட பங்கு வந்து அதிகமாக இருக்கு. அடுத்ததா பாதுகாப்பான முதலீடுலாம் அதுல தங்கத்தை விட வெள்ளி தான் அடுத்த இடத்தை வந்து பிடிச்சிருக்கு. இது இல்லாம இந்த ஆண்டுல மிகப்பெரிய லாபத்தை வந்து வெள்ளி வந்து ஈட்டியிருக்கு. வெள்ளியின் விலை இந்த ஆண்டுல இதுவரை சுமார் அறுபது பர்சன்டேஜ் வரைக்கும் உயர்ந்திருக்கு. அதே சமயம் தங்கத்தை பார்த்தோம்னா நாற்பத்தி ஏழு பர்சன்டேஜ் தான் உயர்ந்திருக்கு. உலக அளவுல ஒரு நிச்சயமற்ற தன்மை காரணமாக வெள்ளி முதலீடு ஒரு வலுவான இடத்தை வந்து பிடிச்சிருக்குன்னு சொல்லலாம். அதனால்தான் நாளுக்கு நாள் சில்வர் ஈட்டிய முதலீடு உயர்ந்துட்டு வருவதால வெள்ளியின் விலை ஒரு புதிய உச்சத்தை வந்து எட்டியிருக்கு. வெள்ளியின் விலைக்கு அனலிஸ்ட் வந்து ஒரு ஒரு டார்கெட் ப்ரைஸை வந்து கொடுத்துருக்காங்க. தங்கத்தை தாண்டி வெள்ளியின் விலை உயர்வதால அடுத்த ஆறு மாதங்கள்ல வெள்ளியோட விலை ஒரு கிலோவிற்கு ரூபாய் ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் வரைக்கும் போகலான்னு அனலிஸ்ட் வந்து கணிக்கிறாங்க. ஆனால் இது வெறும் கணிப்பு தான். இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்தை வந்து தெளிவுபடுத்திக்கிறேன். ஏன்னா இது வந்து வெறும் கணிப்பு தான். ஒரு வேளை ஏறலாம் இல்லை இறங்கலாம். அதனால நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஃபினான்சியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. தங்கம், வெள்ளி, பங்கு சந்தை இந்த மூன்றுலோட ஒப்பிட்டு பார்க்கும்போது எது அதிகமாக லாபம் ஈட்டியிருக்குன்னு பார்க்கலாம். தங்கம் வெள்ளியை விட பங்கு சந்தை குறைவான லாபத்தை தான் கொடுத்துருக்கு. இந்த ஆண்டுல இதுவரை வெள்ளி இடிஎஃப் சுமார் ஐம்பத்தொம்போது பர்சன்டேஜும் தங்க இடிஎஃப் நாற்பத்தேழு சதவீதமும் நிஃப்டி ஃபிஃப்டி வெறும் நாலு சதவீதம் தான் லாபம் கொடுத்துருக்கு. டாலர் வலிமை மற்றும் கட்டண அழுத்தங்களால பாதிக்கப்பட்ட வெளிநாட்டு நிறுவன முதலீட்டாளர்கள் பங்குச்சந்தையிலிருந்து ரூபாய் ஒன்று புள்ளி நாலு எட்டு லட்சம் கோடிகளை வந்து குவித்திருக்காங்க. ஆனால் உலக அளவில் வங்கி நிறுவனமான ஹெச்எஸ்பிசி பங்கு தான் ஒரு அதிகமான எடை உள்ள ரேட்டிங்கை வந்து கொடுத்துருக்கு. இப்போ எதில் முதலீடு செய்வது நல்லதுன்னு பார்த்தோம்னா, இப்போ இருக்க சூழ்நிலையில தங்கம் வந்து ஒரு பாதுகாப்பான முதலீடுன்னு சொல்லலாம். பண வீக்கத்துக்கும் எதிரான ஒரு சிறந்த முதலீடாகவும் தங்கம் வந்து இருக்கு. ஆனால் சூழ்நிலை மோசமாகும் போது மக்களுக்கு கை கொடுப்பது தங்கம் தான். வெள்ளி ஆனால் அப்படி இல்லை, ஒரு பாதுகாப்பான இடத்தையும் சொல்லலாம். ஆனால் தொழில்துறை நோக்கங்களுக்காக வெள்ளியோட ரேட்டு வந்து ஏறிட்டு இருக்கு. இதெல்லாம் நல்லா அலசி ஆராய்ச்சிட்டு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிக்கலாம். என்னோட சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.